வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சாதாரண தர பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் எழுபத்தி மூன்று வீதத்திற்கும் அதிகமான மாணவர்கள் சித்தி. யோசித்த மற்றும் டெய்சி ஆட்சி நீதிமன்றில் முன்னிலை. தெய்வம் ஆடிய நபரொருவர் மயங்கி விழுந்து உயிர். கடன் தொல்லை காரணமாக யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் தவறான முடிவு. செம்மணி மனித புதைகுழியில் இருந்து குழப்பகரமான முறையில் மனித எலும்பு சிதிலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக அறிவிப்பு. பாதாள உலக நடவடிக்கைகளை ஒடுக்கும் போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கு கொலை மிரட்டல். கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்தின் மீது கல்வீச்சு தாக்குதல். பால் குடிக்க மறுப்பு தெரிவித்த குழந்தையை வெந்நீரில் இட்ட தாய் தொடர்பில் விசாரணை. பாடசாலையில் மாணவிகளை நிர்வாணப்படுத்தி சோதனை நடத்தியமை தொடர்பில் தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபவர்களின்படி இரண்டு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து இருபத்தி ஆறு மாணவர்கள் உயர்தர கல்விக்கு தகுதி பெற்றுள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் A K S Indika Kumari தெரிவித்துள்ளார். இது பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களின் எண்ணிக்கையில் எழுபத்தி மூன்று தசம் நான்கு ஐந்து வீதம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே அனைத்து பாடங்களிலும் ஒன்பது ஏ சித்திகளை பெற்ற பதிமூவாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி இரண்டு மாணவர்கள் உள்ளதாகவும் பரீட்சை ஆணையாளர் நாயகம் அறிவித்துள்ளார். இது மொத்த மாணவர்களின் எண்ணிக்கையில் நான்கு தசம் ஒன்று ஐந்து சதவீதமாகும். மாகாண ரீதியாக மேல் மாகாணத்தில் எழுபத்தி நான்கு தசம் நான்கு ஏழு வீதமும், மத்திய மாகாணத்தில் எழுபத்தி மூன்று தசம் ஒன்பது ஒரு வீதமும், தெற்கு மாகாணத்தில் எழுபத்தி ஐந்து தசம் ஆறு நான்கு வீதமும், வடக்கு மாகாணத்தில் அறுபத்தி ஒன்பது தசம் எட்டு ஆறு வீதமும், கிழக்கு மாகாணத்தில் எழுபத்தி நான்கு தசம் இரண்டு ஆறு வீதமும், வடமேல் மாகாணத்தில் எழுபத்தி ஒன்று தசம் நான்கு ஏழு வீதமும், வடமத்திய மாகாணத்தில் எழுபது தசம் இரண்டு நான்கு வீதமும், ஊவா மாகாணத்தில் எழுபத்தி மூன்று தசம் ஒன்று நான்கு வீதமும், சப்ரகமுவ மாகாணத்தில் எழுபத்தி மூன்று தசம் நான்கு ஏழு வீதமான மாணவர்களும் பரீட்சையில் சித்தி பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை எதிர்வரும் நவம்பர் மாதம் பத்தாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை இடம்பெறும் எனவும் பரீட்சை ஆணையாளர் நாயகம் A K S Indika Kumari அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சாதாரண தர பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நடைபெறும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோஷித்த ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டியார் டெய்சி ஃபாரஸ்ட் ஆகியோருக்கு எதிராக பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இம்மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கை விசாரிக்கும் நீதிபதி தற்போது விடுமுறையில் இருப்பதால் வழக்கை மீண்டும் இருபத்தி எட்டாம் தேதி அழைக்குமாறு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. சுமார் எழுபத்தி மூன்று மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை சட்டவிரோதமாக கையகப்படுத்தியதன் மூலம் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் இழைத்ததாக குற்றஞ்சாட்டி சட்டமா அதிபரால் யோஷித்த ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டி டெய்சி ஃபாரஸ்ட் ஆகியோருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஏறாவூர் களுவங்கேணி பிரதேசத்தில் பேச்சியம்மன் கோவிலில் இடம்பெற்ற வருடாந்த சடங்கின் போது தெய்வம் ஆடிய ஒருவர் திடீரென மயங்கி வீழ்ந்து உயிரிழந்துள்ளார். இதனிடையே குறித்த ஆலயத்தில் மற்றுமொருவர் மீது தெய்வம் ஆடியவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கியதை அடுத்து அவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஏறாவூர் போலீஸ் பிரிவில் உள்ள களுவங்கேணி சிங்காரத்தோப்பு கிராமத்தில் உள்ள பேச்சியம்மன் ஆலயத்தின் வருடாந்த திருவிழாவின் இறுதி நாளான நேற்றிரவு இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது பக்தர்கள் ஆலயத்தினுள் தெய்வம் ஆடிக்கொண்டிருந்த நிலையில் முப்பத்தி ஏழு வயதான ஒருவர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்தார். தொடர்ந்தும் அங்கு தெய்வம் ஆடிய மற்றொருவர் அங்கிருந்த நபரொருவர் மீது கூரிய ஆயுதத்தால் தாக்கியதில் படுகாயமடைந்த ஒருவர் மட்டு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தாக்குதலை நடத்தியவர் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மயங்கி விழுந்து உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக செங்கலடி வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பெண்ணொருவர் குளித்துக் கொண்டிருப்பதை மறைந்திருந்து பார்த்தமையினால் ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் முற்றியதில் நபரொருவர் மீது அசிட் வீச்சு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் காதலர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அசிட் வீச்சுக்கு இலக்காகி காயமடைந்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அமில தாக்குதலுக்கு உள்ளான நபரின் மகன் பக்கத்து வீட்டு பெண் குளிப்பதை ஜன்னல் ஊடாக எட்டி பார்த்து கொண்டிருந்தார். இச்சம்பவம் தொடர்பில் ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றியதை அடுத்தே அசிட் வீச்சு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக நீதிமன்றத்தின் கவனத்திற்கு போலீசார் கொண்டு வந்துள்ளனர். அசிட் வீச்சுக்கு பின்னர் பாதிக்கப்பட்ட தனது முகத்தையும் மார்பையும் தண்ணீர் குழாயில் கழுவிவிட்டு இரவு பன்னிரண்டு இருபது மணியளவில் சந்தேக நபர்களின் வீட்டிற்கு சென்று என் மீது ஏன் அசிட் வீசினீர்கள் என கேட்டுள்ளார். நள்ளிரவு பன்னிரண்டு இருபது மணியளவில் சந்தேக நபர்களின் வீட்டிற்கு சென்றபோது மீண்டும் அவர் அசிட் வீசி தாக்குதல் நடத்தியதாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் இருந்து இதுவரையில் மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை அறுபத்தி ஐந்தாக உயர்வடைந்துள்ள நிலையில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இரண்டில் மீட்கப்பட்ட மனித எலும்புக்கூடுகளின் சிதிலங்கள் குழப்பகரமான முறையில் உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தடயவியல் அகழ்வாய்வு தளம் இரண்டின் புதைகுழியில் குழப்பகரமான முறையில் மனித எலும்பு சிதிலங்கள் காணப்படுவதாகவும் அகழ்வாய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இருந்து நீல நிற பாடசாலை புத்தகப்பை மற்றும் சிறுவர்கள் விளையாடும் பொம்மை என்பவற்றோடு அகழ்ந்தெடுக்கப்பட்ட மனித எண்பு தொகுதி தொடர்பான மனித எண்பு ஆய்வு அறிக்கையை சமர்ப்பிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறு சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையாவிற்கு யாழ் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா கட்டளை வழங்கியுள்ளார். செம்மணி மனித புதைகுழியில் இருந்து இதுவரையில் மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகளின் மொத்த எண்ணிக்கை அறுபத்தி ஐந்தாக உயர்வடைந்துள்ளது. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் கடந்த பதினைந்து நாட்களாக தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்த நிலையில் நேற்று நண்பகல் முதல் அகழ்வு பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டது.
இதனிடையே குறித்த அகழ்வு பணிகள் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி மீள முன்னெடுக்கப்படும் எனவும் உத்தேசிக்கப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகள் அனைத்தும் சட்ட வைத்திய அதிகாரியின் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளதுடன் புதைகுழியில் இருந்து மீட்கப்பட்ட பை, காலணிகள், கண்ணாடி வளையல்கள், ஆடையை ஒத்த துணிகள், பொம்மை உள்ளிட்ட பொருட்கள் சான்று பொருட்களாக அடையாளப்படுத்தப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளன. தரமற்ற மனித இம்யூனோகுளோபுலின் தடுப்பூசி அளவுகளை வாங்கியது தொடர்பாக முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல மற்றும் பிற பிரதிவாதிகளுக்கு எதிரான குற்றப்பத்திரிகைகளை ஒப்படைப்பதை செப்டம்பர் பதினாறாம் தேதி வரை ஒத்திவைக்க மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு தீர்மானித்துள்ளது. சட்டமா அதிபர் விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த பின்னர் இத்தீர்மானம் எடுக்கப்பட்டதாகவும் நீதிபதி அமர்வு அறிவித்துள்ளது. கடன் தொல்லை காரணமாக இளம் குடும்ப பெண் ஒருவர் தவறான முடிவெடுத்து தனது உயிரை மாய்த்துள்ளார். உயிரிழந்தவர் யாழ்ப்பாணம் சித்திரமோடி இளவாலையைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தாயாரான ஹரிச்சந்திரன் வினோதா என்ற முப்பத்தி ஆறு வயதுடைய பெண் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கணவர் வெளிநாட்டில் வசித்து வரும் நிலையில் அவர் பலரிடம் கடன் பெற்றுள்ளார். கடன் தொல்லை காரணமாக நேற்று முன்தினம் இரவு குறித்த பெண் தவறான முடிவெடுத்து தனது உயிரை மாய்த்ததாக உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். சடலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் இளவாலை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மலேசியாவில் கைது செய்யப்பட்ட இலங்கையின் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர் கெஹல் பத்தர பத்மேயுடன் தொடர்புடைய மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். முன்னதாக கெஹல் பத்தர பத்மேயும் மற்றும் ஒருவரும் கைது செய்யப்பட்டிருந்தனர். இவர்களை தவிர மேலும் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைதான குறித்த இருவரும் இலங்கையைச் சேர்ந்தவர்கள் என்பதுடன் கைதான அனைவரும் கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை உள்ளிட்ட பல்வேறு கொலைகளுடன் தொடர்புடையவர்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களுள் ஹரக்கட்டா என்று அழைக்கப்படும் நதுன் சிந்தக என்பவரின் மனைவியும் உள்ளடங்குவதாக போலீசார் அறிவித்துள்ளனர். இலங்கையின் வரலாற்று பிரசித்தி பெற்ற கதிர்காமம் கந்தன் ஆலய திருவிழா இனிதே நிறைவடைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இத்திருவிழா கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி நேற்று பத்தாம் தேதி தீர்த்தோற்சவத்துடன் நிறைவடைந்தது. தொடர்ச்சியாக பதினைந்து நாட்கள் இடம்பெறும் திருவிழாவில் பல்வேறு கலாசார நிகழ்வுகள், ஊர்வலங்கள், கலை நிகழ்ச்சிகள் இடம்பெறுவது வழமையாகும். அது மாத்திரமல்லாது கதிர்காம கந்தனின் ஆடி விழா மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இந்நிலையில் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பாத யாத்திரையாக கதிர்காமத்திற்கு பக்தர்கள் சென்றிருந்த நிலையில் நேற்று தீர்த்தோற்சவம் நடைபெற்றது. பாதாள உலக நடவடிக்கைகளை ஒடுக்குவதற்கு பங்களித்த மூன்று மூத்த டிஐஜிகளுக்கு துபாயில் மறைந்திருக்கும் இலங்கையின் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளிடம் இருந்து தொலைபேசி மூலம் மிரட்டல்கள் விடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலசுக்கு துபாயில் உள்ள ஒரு பாதாள உலகத் தலைவரால் சமீபத்தில் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் பதில் போலீஸ் துறை தலைவரிடம் இவ்விடயம் தொடர்பில் முறைப்பாடு செய்திருந்தார். இந்நிலையில் மூன்று மூத்த டிஐஜிகளுக்கு எதிராக கொலை மிரட்டல்கள் விடுக்கப்பட்டுள்ளதாகவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற அமர்வின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் இன்று குழப்பகரமான சூழல் ஏற்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர உரையாற்றும் போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் ஒழுங்கு பிரச்சினை ஒன்றை எழுப்பி உரையாற்ற சந்தர்ப்பம் கேட்டிருந்தார். இதற்கு சந்தர்ப்பம் மறுக்கப்பட்ட நிலையில் அர்ச்சுனா நாடாளுமன்றத்திற்குள் உள்ளே நடைபெற்ற விடயம் தொடர்பிலேயே பேச முற்பட்டதாகவும் அவருக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டமை தவறானது எனவும் சுட்டிக்காட்டினார். இதனை அடுத்து சபையில் கடும் குழப்பமான நிலைமை ஏற்பட்டது. அர்ச்சுனா எழுந்து விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பான தகவல்களை சுட்டிக்காட்டி கடுமையாக கூச்சலிட்ட நிலையில் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க எழுந்து விளக்கம் அளித்துள்ளார். எனினும் அர்ச்சுனா தொடர்ந்தும் கூச்சலிட்டு வருவதால் சபை நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு புதுக்கடை உயர் நீதிமன்றத்தின் எட்டாம் இலக்க வளாகத்திற்கு அருகிலுள்ள பகுதியில் அடையாளம் தெரியாத நபர்களால் கல்வீச்சு தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இவ்விடயம் தொடர்பில் பாதுகாப்பு அதிகாரி ஒருவரால் வாழைத்தோட்ட போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. செங்கற்கள் மற்றும் கற்களால் தாக்குதல் நடத்தப்பட்டதாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்வீச்சு தாக்குதலால் நீதிமன்றத்தின் கண்ணாடி உடைந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பால் குடிப்பதற்கு மறுப்பு தெரிவித்த பெண் குழந்தை ஒன்றை வெந்நீரில் இட்டு கொலை செய்த தாய் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்தியாவின் கர்நாடக பகுதியிலேயே இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பால் குடிக்க மறுத்தமையினால் குறித்த பெண் தனது குழந்தையை வெந்நீரில் இட்டு கொலை செய்ததாக வாக்குமூலம் அளித்துள்ளார். பிரசவத்திற்கு பின்னரான மன அழுத்தம் காரணமாக அவர் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. தீக்காயம் ஏற்பட்டு குழந்தை பரிதாபமாக உயிரிழந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பாடசாலை மாணவிகளை நிர்வாணப்படுத்தி சோதனைகள் மேற்கொள்ளப்படுகின்றமை தொடர்பில் பலரும் அதிருப்தி வெளியிட்டுள்ளனர். இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலத்தின் தானே மாவட்டத்தின் பகுதியில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஒரு தனியார் பாடசாலை கழிப்பறையில் இரத்தக்கரை இருப்பதாக கூறி கடந்த செவ்வாய்க்கிழமை மாணவிகளிடம் நிர்வாகம் விசாரணை நடத்தியது. இதன்போது மாணவிகளில் யாருக்கேனும் மாதவிடாய் ஏற்பட்டிருக்கின்றதா என வினவப்பட்டது. மாதவிடாய் இருப்பதாக கூறப்பட்ட மாணவிகளின் கை ரேகைகளை பெற்ற நிர்வாகம் மாதவிடாய் இல்லை என கூறிய மாணவிகளை கழிப்பறைக்கு அழைத்துச் சென்று நிர்வாணப்படுத்தி சோதனை நடத்தியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மாணவிகள் பெற்றோரிடம் தெரிவித்ததை அடுத்து ஆத்திரமடைந்த பெற்றோர் பாடசாலைக்கு சென்று போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனை அடுத்து பாடசாலையின் முதல்வர் உள்ளிட்ட நான்கு ஆசிரியர்கள், உதவியாளர்கள் உட்பட எட்டு பேரை போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் கைது செய்து விசாரணைகளுக்கு உட்படுத்தியுள்ளனர். அறுபத்தி ஐந்து வயதுடைய பாட்டி ஒருவரை பாலியல் வன்கொடுமை செய்த இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தியாவின் இமாச்சல பிரதேசத்தில் அறுபத்தி ஐந்து வயதான பாட்டியை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றச்சாட்டில் இருபத்தி ஐந்து வயதான பாட்டியின் பேரன் கைது செய்யப்பட்டுள்ளார். கணவர் இறந்த பின்னர் தனியாக வசித்து வந்த மூதாட்டியை கடந்த ஜூலை மூன்றாம் தேதி மதியம் அவரது பேரன் அவரது வீட்டிற்கு சென்று பாலியல் வன்கொடுமை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்தும் குறித்த இளைஞன் இச்சம்பவம் தொடர்பில் எவரிடமாவது கருத்துரைத்தால் கொலை செய்து விடுவதாக பாட்டியை மிரட்டியுள்ளதாகவும் பாட்டி போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள்.